வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த பதிவில் ராகி அடை செய்கிறதுக்கு ராகி, சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, சுவைக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு. இது வந்து இந்த டேஸ்ட் வரும், கார டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையும் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பச்சை மிளகா தேவையான உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணிவிட்டு அது ஆறின பிறகு ராகி சேர்த்து நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வாழை இலையில நல்லா தண்ணி தொட்டு அடை மாதிரி செஞ்சு தோசை கடையில் போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாழை இலையும் தேக்கு இலையும், நான் தேக்கு இலை எடுத்துருக்கேன், தேக்கு இலையில கூட போடலாம். கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு தட்டினோம்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு மீடியமான திக்னஸில் தட்டிட்டு நாம் தவாவில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தவாவில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு பக்கமும் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ சுவையான ராகி அடை, கார அடை தயாராகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை வந்து நல்லா வச்சு எடுத்துட்டோம்னா வந்துடும். எடுத்தோம்னா இந்த மாதிரி பொறுமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எண்ணெய் தொட்டுருக்கணும், எண்ணெய்க்கு பதிலாக தண்ணி தொட்டதுனால அப்படி வந்துருக்கு. எண்ணெய் தடவி இருந்தால் இன்னும் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான கார அடை சாப்பிட தயார். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நம்ம தவாவில் டைரெக்டாக கூட தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இலையில எண்ணெய் தடவணும், தண்ணி தடவணும் ஒட்டிட்டு எண்ணெய் தடவினா சிறப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ எண்ணெய் தடவி திரட்டி வச்சுருக்கேன்.
இப்போ எண்ணெய் தடவி எடுத்துருக்கேன் பாருங்கள், நல்லா வருது பாருங்கள். ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா பாருங்கள், ஒட்டாமல் நல்லா வந்துடுச்சு. அது முன்ன விட இப்போ ஒட்டலை பாருங்கள். எண்ணெய் தடவி தரவனால நான் முதல்ல ஐடியா இல்லாமல் தண்ணி இல்லை நினச்சிட்டேன். ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.